குறள் 5. இருள்சேர் இருவினையும் சேரா இறைவன் பொருள்சேர் புகழ்புரிந்தார் மாட்டு. ஊக்கமளிக்கும் கதை தமிழில். ஒரு ஊர்ல ஒருத்தர் இருந்தாரு. அவரு ரொம்ப பாவமான வேலைகள் செஞ்சாரு. நிறைய பேருக்கு கஷ்டம் கொடுத்தாரு. ஆனா அவரு ஒரு நாள் ஒரு ஞானிய பார்த்தாரு. ஞானி அவர்கிட்ட இந்த குறள சொன்னாரு. இருள்சேர் இருவினையும் சேரா இறைவன் பொருள்சேர் புகழ்புரிந்தார் மாட்டு. இந்த குறளுக்கு அர்த்தம் என்னன்னா, கடவுளின் உண்மை புகழை விரும்பி அன்பு செலுத்துகின்றவரிடம் அறியாமையால் விளையும் இருவகை வினையும் சேர்வதில்லை னு. அவரு அந்த குறள படிச்சிட்டு தன்னோட தப்பான வேலைகளை விட்டாரு. எல்லாருக்கும் நல்லது செய்ய ஆரம்பிச்சாரு. கடவுள் மேல நம்பிக்கை வச்சாரு. கொஞ்ச நாள்ல அவரு ரொம்ப நல்ல மனுஷனா மாறிட்டாரு. அவருக்கு எந்த பாவமும் இல்ல. இந்த கதை நமக்கு என்ன சொல்லுதுன்னா, நாம தப்பு செஞ்சாலும் கடவுள் மேல நம்பிக்கை வச்சு நல்லது செஞ்சா நம்ம பாவத்தை கடவுள் மன்னிப்பாரு. ஊக்கமளிக்கும் கதை ஆங்கிலத்தில்.
Once upon a time, there lived a man in a village. He did very sinful deeds. He caused suffering to many people. But, one day, he met a sage. The sage told him this couplet. The twofold deeds that spring from darkness shall not adhere to those who delight in the true praise of God. The meaning of this couplet is, those who love and adore the true glory of God will not be affected by the two types of actions caused by ignorance. He read the couplet and gave up his wrong deeds. He started doing good to everyone. He believed in God. After a while, he became a very good man. He had no sin. This story tells us that even if we do wrong, if we believe in God and do good, God will forgive our sins.
இந்த கதை நமக்கு என்ன சொல்லுதுன்னா, கடவுள் மேல நம்பிக்கை வச்சா எந்த கஷ்டத்தையும் நம்மளால தாண்ட முடியும். திருக்குறள்ல உள்ள ஒவ்வொரு குறளும் ஒரு ஊக்கமளிக்கும் செய்தி. அத நம்ம வாழ்க்கையில பின்பற்றி வெற்றி பெறலாம்.